அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் AV solar shop. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப கம்மியான விலையில் சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீடு, கடைகள், கிணறு, போர் எல்லாத்துக்கும். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்து ஒரு வில்லேஜுக்கு தான் சோலார் போடுறதுக்கோசரம் வந்திருக்கோம். இவங்களுக்கு போருடைய ஆழம் வந்து 450 அடி. நம்ம 400 அடியில் 3000 வாட்ஸ் BLDC motor நிறுத்தியிருக்கோம். இதுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் 540 வாட்ஸ் யூடிஎல் பிராண்ட்லேருந்து 8 பேனல் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். டாப்கான் பேனல் தான் போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து டைம் வந்து ஒரு 9 மணி இருக்கும். இருந்தாலுமே வந்து வெயில் ரொம்ப அளவு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. மழை தூர்ற மாதிரியே இருந்துச்சு. இருந்தாலுமே 2 அம்சில் மோட்ரு ஓடிட்டுருக்கு. 2 அம்சில் ஓடுற போதே தண்ணியோட அளவு நல்லா வந்துட்டுருக்கு. இதே 10 அம்ஸ் 11 அம்ஸ் போடுறப்ப தண்ணியோட அளவு ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கும். மேக்ஸிமம் RPM வந்து 1900 RPM தான் ரன் ஆகிட்டுருக்கு. மேக்ஸிமம் 4000 RPM வரைக்கும் போயிட்டுருக்கும். 4000 RPM போகிறப்ப தண்ணியோட அளவு ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கும். இந்த போர் போட்டு இப்போ ஒரு மாதம் தான் ஆகுது. போரில் தண்ணி ஈல்டு வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கு மிச்சம் போட முடியலன்னு சொன்னாங்க. ஒரு 400 450 அடி கீழே போட முடியல, தண்ணி அளவு நல்லா வந்ததுனால போட முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதுக்கு தான் போட்டு கொடுத்துருக்கோம். கருப்போஸ் அவங்க எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்படி பாய்க்கிற மாதிரி அந்த எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு அந்த ஓஸை அப்படியே வெளியே விட்டுட்டோம். நம்ம இதை உள்ளே இறக்கல. சப்போஸ் இன்னும் கொஞ்சம் 50 அடி இறக்கணும்னா கூட இறக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் தண்ணியுடைய அளவு. டைம் வந்து 9:09 தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் மேகம் அளவு வந்து ரொம்ப மேகமூட்டமாக இருந்துச்சு. அதனால் வெயிலே சுத்தமாக தெரியல. சன்லைட்டே சும்மா தெரியாத போது 1 இன்ச் பயிர் தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், சுத்தமாக வந்து மேகமே இருக்கிற போதே தண்ணியோட அளவு எப்படி வருதுன்ட்டு. இது மாதிரி உங்களுக்கு தேவைன்னா நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.